வணக்கம். இப்போ வந்து தக்காளி அவுல் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் சொல்லிடுறேன். அடிப்படை பொருட்களை நீங்கள் வந்து உங்கள் ருசி தேவைக்கேற்ப மற்ற பொருட்களை கூடியோ குறைச்சோ சேர்த்துக்குங்க. அடிப்படை பொருட்கள் வந்து அரை தேங்காய், அதாவது ஒரு மூடி தேங்காய், அவுல் ஒரு கைப்பிடி, இந்துப்பு ஒரு டீஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு டீஸ்பூன், தக்காளி இரண்டு சிறிது, உதிரி உதிரியாக வேணும்னா இரண்டு சிறிய தக்காளிகளை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கொள்ளவும். சேர்ந்தாப்பில் வேணும்னா ஒரு மூன்று பெரிய தக்காளிகளை வந்து சாறு எடுத்து சேர்த்துக்கொள்ளவும். இந்த அடிப்படை பொருட்களை தவிர நம்மளோட ருசி தேவைக்கேற்ப கீழ்காணும் பொருட்களை வந்து நான் சொல்கிறேன். நீங்கள் எது விருப்பமோ அது எது கிடைக்குதோ அதை சேர்த்திக்கங்க. மஞ்சள் தூள் ஒரு சிட்டிகை, மல்லித்தூள் ஒரு டீஸ்பூன், புதினா வந்து கொஞ்சமாக பொடி பொடியாக நறுக்கிய புதினா இலைகள் அல்லது உலர வைத்த புதினா தூளும் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கொத்தமல்லி தழை சிறிது பொடியாக நறுக்கியது, ஒரே ஒரு பல் பூண்டு மிகவும் பொடியாக நறுக்கியது, சீரகத்தூள் ஒரு சிட்டிகை, குடை மிளகாய் வந்து ஒரு கால் குடை மிளகாய் மிகவும் பொடியாக நறுக்கியது, வெங்காயத்தாள் ஒரு நாலு அல்லது ஐந்து மிகவும் பொடியாக நறுக்கியது. எல்லாத்தையும் நல்லா கலந்துக்க வேண்டியதுதான். கலந்து தேங்காய் தொட்டியில் நான் அச்சு மாதிரி வச்சு வச்சுருக்கேன். அது வந்து நல்லா பதிஞ்சு அவுல் வந்து நல்லா வந்திருக்கு பாருங்கள். இதே இது நம்ம குழிக்கரண்டிலையும் புட்டு மாதிரியும் நம்ம செஞ்சு பிடிக்கலாம். புளிப்பு சுவை இன்னும் வேணுங்கிறவங்க வந்து எலுமிச்சம்பழம் வேணும்னாலும் எலுமிச்சம்பழம் சேர்த்திக்கலாம். இந்த ஆம்சூர் பவுடர்னு சொல்லிட்டு கடைகளில் கிடைக்கும், ட்ரை மேங்கோ பவுடர்னு சொல்லிட்டு மாங்காயை வந்து சீசனில் உலர வைத்து அதை பொடி செஞ்சு விற்பாங்க கடைகளில். அதையும் வந்து நம்ம புளிப்பு சுவைக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்திக்கலாம். மிகவும் சுவையான தக்காளி அவுல் பிரியாணி ரெடி.